ரத்த நிலவு அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க. அதாவது பிளட் moon, நிலவு ஃபுல்லா சிகப்பு கலர்ல இருக்கும். சந்திர கிரகணம்ன்றது வந்து ஒரு மித்து, அது வந்து ஒரு மூட நம்பிக்கையில நிறைய சொல்றாங்க. சயின்ஸ் அண்ட் நான் சயின்ஸ், அதாவது அஸ்ட்ராலஜி. இந்த ஆன்மீகவாதிகள் சந்திரகிரகணத்தை ஏன் இவ்வளவு வந்து ப்ரிகாஷனா இருக்கணும்னு சொல்றாங்க? சவுத் போல் நார்த் போல் இழுப்பு சக்தி இருப்பதை போல சந்திர கிரகணம் நிகழும் போது அதனுடைய வீரியம், அந்த மேக்னெட்டிக் பவர் பூமியில் ரொம்ப இருக்கும். அதுல இருக்கின்ற உண்மையான சயின்ஸ் இதுதான். வெளிநாட்டுக்காரன் வந்து ஒரு சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணி சொன்னாதான் அதை நம்ம நம்புவோன்ற மாதிரி நமக்கு திணிக்கப்பட்டு விட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்ப இருக்கிற நூல்களை வச்சு நீங்க எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. நடுவுல கொஞ்சம் பக்கம் காணுன்ற மாதிரி இந்த புக்கில் இருக்கிறது, ஓலைச்சுவடியில் இருக்கிறது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். 25 வருடங்களுக்கு பிறகு இன்று செப்டம்பர் 7, 2025 நிகழவிருக்கின்ற ஒரு வானிலை நிகழ்வு தான் முழு சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் இன்னைக்கு நைட்டு 9:51க்கு தொடங்குது. ஆக்சுவலாக முழு சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து 11:01க்கு ஆரம்பித்து 12:22 முடிவடையும். அதாவது தொடர்ந்து ஒரு 82 நிமிடங்கள் முழு சந்திர கிரகணம் இன்னைக்கு நிகழ இருக்கின்றது. இது ஒரு அபூர்வ நிகழ்வு. இது வந்து இரத்த நிலவு அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க. அதாவது பிளட் moon, நிலவு ஃபுல்லா சிகப்பு கலர்ல இருக்கும். சிகப்பு வண்ணத்தில் இன்று தெரிய இருக்கின்றது. ஏன் அந்த மாதிரி நிகழ்வுது? சந்திர கிரகணம்னா என்ன முதல்ல அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரியனை தான் எல்லா கிரகங்களும் சுத்தி வருகின்றன. நம்ம சூரிய குடும்பத்தில் பூமி, சந்திரன் அனைத்தும் சுத்தி வருகின்ற காலத்தில் சூரியன், பூமி, சந்திரன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருகின்ற பொழுது சூரியன் கிட்ட இருந்து வருகின்ற ஒளி சந்திரனுக்கு தனியாக ஒளிர்கின்ற சக்தி கிடையாது. சூரியனுடைய ஒளி எடுத்து தான் சந்திரன் வந்து ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அந்த சக்தியில சூரியனுடைய ஒளியை இந்த பூமி நடுவுல போய் தடுக்கும் போது அந்த நிழல் சந்திரனில் படுகின்றது. கொஞ்சம் கொஞ்சமா பூமி அந்த நேர்கோட்டில் வரும்போது சந்திரனுடைய முழு உருவத்தையும் இந்த பூமி மறைக்கின்றது. அதனுடைய நிழல் படும்போது அதுதான் சந்திர கிரகணமாக தெரிகின்றது. இதுதான் முழு சந்திர கிரகணம். சூரியனுடைய ஒளியினால தான் அந்த சந்திரன் இன்னைக்கு சிகப்பு கலர்ல தெரிய போகுது. இந்த நிகழ்வு இன்று இரவு நடக்க இருக்கின்றது. சரி, இது ஒரு நிகழ்வு, அறிவியல் நிகழ்வு. இதுக்கும் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த வானொலி நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னாக்கா, இதுல வந்து நிறைய விவாதங்கள், டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. சந்திர கிரகணம்ன்றது வந்து ஒரு மித்து, அது வந்து ஒரு மூட நம்பிக்கையில நிறைய சொல்றாங்க. சந்திர கிரகணம்ன்றது நார்மலா சூரியன் பூமி வந்து போற மாதிரியான ஒரு நிகழ்வு தான், அதனால எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்னா மாதிரி சயின்ஸ் சொல்றாங்க. இந்த பக்கம் ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, சந்திர கிரகணம் என்பது வந்து ஒரு கெட்ட ஒரு நிகழ்வு மாதிரி, அதாவது அது வந்ததுனாக்கா அது தடுக்க முடியாது, அது வந்ததுக்கு அப்புறமா சில பல சாங்கியம் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம இப்போ போகல. இப்போ நம்ம பேச வந்தது என்னக்கா, சந்திர கிரகணம் வந்ததுன்னா உண்மையிலேயே இந்த மாதிரி ஏதாவது நிகழுமா? கர்ப்பிணி பெண்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் டிராவல் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்களே, இதில் உண்மை இருக்கா அப்படின்றத தெளிவுபடுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ நம்ம சொன்னோம் சயின்ஸ் அண்ட் நான் சயின்ஸ், அதாவது அஸ்ட்ராலஜி. இந்த ஆன்மீகவாதிகள் சந்திரகிரகணத்தை ஏன் இவ்வளவு வந்து ப்ரிகாஷனாக இருக்கணும்னு சொல்றாங்க அப்படின்றத பார்க்கும்போது, நம்மளுடைய பழைய சயின்ஸ் மற்றும் அதாவது நம்ம அஸ்ட்ராலஜி, பழைய ஓலைச்சுவடிகள் அதெல்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, நம்ம தான் முன்னோடிகள். இப்போ இருக்க அட்வான்ஸ் சயின்ஸை விட நம்ம மூதாதையர்கள் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் பூமியை தவிர 7 கோள்கள் இருக்கின்றது அதையும் சொல்லியிருக்காங்க. சூரியனை கோள்கள் சுற்றி வருகின்றன இதையும் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு தெரிந்தவர்கள், வானிலை சாஸ்திரம் அறிந்தவர்கள் இதை பத்தி சும்மாவா மூட நம்பிக்கையா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இல்லைன்ற மாதிரி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடிவுகள் நமக்கு சொல்ல வருது. இதில் என்ன சொல்றாங்கனாக்கா, சூரியன், பூமி, சந்திரன் ஒரே நோர்கோட்டில் வருகின்ற பொழுது சந்திரனுடைய வீரியம், அதாவது பௌர்ணமி அன்னைக்கும் சந்திரனுடைய வீரியம் கொஞ்சம் அந்த லைட்ஸ் வருது இல்லைங்களா, பூமிக்கு வருதுல்ல, அது பிரகாசமா இருப்பதை போல கிரகணத்தை அன்னைக்கு இது மேக்னெட்டிக் பவர், இந்த earth எதுல சுத்துது அது ஒரு மேக்னெட்டிக் பவர்ல சுத்திட்டு இருக்கு. சூரியன் கிட்ட இருந்து வர ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்கு, சந்திரனுக்கும் ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்கு, எர்த்துக்கும் ஒரு மேக்னெட்டிக் பவர் இருக்கு. இப்போ சாதாரண ஒரு மேக்னெட் எடுத்தா கூட சவுத் போல் நார்த் போல் இருக்கு. ரெண்டுத்தையும் ஆப்போசிட் வச்சிங்கனாக்கா ஒட்டாது, சேம் வச்சா ஒரு சைடு ஒட்டும், ஒரு சைடு ஒட்டாது மேக்னெட். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சவுத் போல் நார்த் போல் இழுப்பு சக்தி இருப்பதை போல சந்திர கிரகணம் நிகழும் போது அதனுடைய வீரியம், அந்த மேக்னெட்டிக் பவர் பூமியில் ரொம்ப இருக்கும். அந்த நேரத்தில் டைஜஷன், நம்ம ஏதாவது சாப்பிட்டோம்னாக்கா டைஜஷன் ஒழுங்கா ஆகாது. இதுதான் பேசிக். அதை என்ன சொன்னாங்கனாக்கா, நீ சாப்பிடாத டைஜஷன் ஆகாது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அதுக்கு ஒரு சாமி வச்சு இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்து கடவுள் வந்து பண்றாங்க அப்படின்னு சொன்னாதான் ஜனங்க பயப்படும் அப்படின்றதுனால அந்த மாதிரி ஒரு சில கதைகளை சொல்லி, ஆனா அதுல இருக்கின்ற உண்மையான சயின்ஸ் இதுதான். அந்த மேக்னெட்டிக் பவர் நிறைய இருக்கும்போது சக்தி நிறைய வரும். அதில் வந்து நெகட்டிவ் சக்தி நிறைய இருக்கும்போது நம்மளுடைய உடம்புல நம்ம சில அசைவுகள் கொடுக்கும்போது அது ஒழுங்காக வேலை செய்யாது. அப்படின்றனால தான் அந்த சந்திர கிரகணம் அப்போ சாப்பிடக்கூடாது, சந்திர கிரகணம் அப்போ கர்ப்பிணிகள் வெளியில போகக்கூடாது. ஏன்னா அவங்கள வந்து சென்சிட்டிவ், ரெண்டு உயிர் வந்து இருக்கு. ஒரு கர்ப்பிணின்றது வந்து அவங்க ப்ளஸ் குழந்தை, ரெண்டு பேரும்னா அது சென்சிட்டிவ். அந்த சிசு வந்து இப்போதான் வளர்ந்து வருகின்ற போது அந்த ரேடியேஷன்ஸ் டைரக்டாக வந்து தாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதுல தான் அதை சொல்லியிருக்காங்க. ஸோ சயின்டிஃபிக்காகவும் இது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, அஸ்ட்ராலஜி ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம சொல்றது வந்து ஜாதகமோ அதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்ல.
நம்ம சொல்றது வந்து வானிலை சாஸ்திரம். வானிலை சாஸ்திரத்தை பற்றி தான் நான் பேசுறேன். ஏன்னா ஜனங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இந்த வானிலை, இந்த சந்திரன் கிரகம் நிகழ்ந்த உடனே என்ன சொல்லுவாங்க, மேஷ ராசிக்கு இப்படி இருக்கு, ரிஷப ராசிக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக நம்மள ஜோடியாக் பத்தி நம்ம இங்க பேச வரல. நம்ம பேச வந்தது ஒரிஜினல் வானிலை சாத்திரம். வானிலை சாத்திரம், நம்மளுடைய வானிலை சாஸ்திரம் பிரகாரம் என்ன சொல்றாங்க, ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்திருக்கு. இப்ப நம்ம வானிலை சாஸ்திரங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டு விட்டன, மறுக்கப்பட்டு விட்டன. வெளிநாட்டுக்காரன் வந்து ஒரு சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் பண்ணி சொன்னாதான் அதை நம்ம நம்புவோன்ற மாதிரி நமக்கு திணிக்கப்பட்டு விட்டது. 200 வருடங்களாக அடிமைப்பட்டு இருந்த இந்தியா அந்த வெளிநாட்டுக்காரன் என்ன சொல்றானோ அதை தான் ஏத்துக்கிட்ட கண்டி நம்மளுடைய ஒரிஜினல் சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்றதுன்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை அப்படியே மாத்தி விட்டார்கள். இதுவே முதல்ல இருந்து இருந்ததுனாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய சாத்திரங்கள் போற்றப்பட்டிருக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இருக்கிற நூல்களை வச்சு நீங்க எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. நீங்க புறநானூறு, அகநானூறு, முதல்ல இருக்க சீவக சிந்தாமணி எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதுல எல்லாத்த பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஔவையார் என்ன சொல்லியிருக்காரு, அணுவை பிளந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் ஆட்டம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க ஒரு 100 வருஷம் 150 வருஷம் முன்னாடி. ஆனா அத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அணுவை பிளந்துன்னு சொல்றது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதே மாதிரி நீங்க கோயில் எடுத்துக்கோங்க, ஒரே கல்லுல செதுக்கின சூரிய கோயில் இருக்கு. அது எப்படி அந்த ஒரு ஏன்ஷியன்ட் டைம்ல எந்த விதமான ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டியிருக்க முடியும்? அவ்வளோ தூரம் எங்க போறீங்க? காஞ்சிபுரத்துல இருக்க கோயில் பாருங்க, ஒரு கல்லுல வளையல் சங்கிலி செய்திருக்காங்க. எப்படி செய்ய முடியும்? சிலையில நரம்புகள் தெரிகிற அளவு அவங்க செதுக்கியிருக்காங்க. எப்படி செதுக்க முடிஞ்சது? அப்ப எந்த அளவு கலைவண்ணம் கொண்ட கலைஞர்கள் இருந்திருக்காங்க, எந்த அளவு அவங்க வானிலையை படித்திருக்கிறார்கள். அந்த கிளாக் எத்தனை டைமுக்கு எப்படி வரும்? சில கோயில்களில் சூரிய ஒளி பர்டிகுலர் டைம்ல சாமி மேல விழுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ண முடிஞ்சது? வானிலை சாஸ்திரம் இல்லாமல் எப்படி பண்ண முடிஞ்சது? அந்த மக்கள் யோசனை பண்ணணும். இதுல என்ன ஆச்சுனாக்கா நம்மளுடைய புக்ஸோ இல்லை இதுவோ வெளியில வராம எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. பல படையெடுப்புகள்ல நம்மளுடைய ஒரிஜினல் சாத்திரங்கள், ஓலை சுவடுங்கள்லாம் அழிக்கப்பட்டு விட்டன, கொளுத்தப்பட்டு விட்டன. இப்ப இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம சொல்றோம். அதாவது நடுவுல கொஞ்சம் பக்கம் காணுன்ற மாதிரி இந்த புக்குல இருக்கிறது, ஓலைச்சுவடியில இருக்கிறது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். முதல்ல இருக்கிறது கடைசியில இருக்கிறத வச்சுக்கிட்டு நடுவுல இருக்கிறத நம்ம மேனேஜ் பண்ணி இதெல்லாம் தப்பு, இங்கிலீஷ்காரன் சொன்னாதான் கரெக்டு, வெளிநாட்டுக்காரன் சொன்னாதான் சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணாதான் கரெக்டு அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு உண்மைங்க இருக்கு. இதை ஜனங்களுக்கு நம்ம ஜனங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் தூய தமிழ்ல செய்யுளாகவும் குரலாகவும் பாட்டுகளாகவும் எழுதி வைத்தாங்க. அதை புரிந்து கொள்கின்ற அறிவு நம்ம தலைமுறைக்கு இல்லை. அதை இன்டெப்தா ஆராய்ச்சி பண்ணினோம்னாக்கா, இன்டெப்தா ஆராய்ச்சி பண்ணோம்னாக்கா கண்டிப்பா வானியல் சாஸ்திரம் என்பது வானவியல் மட்டுமில்லை, உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருந்தவன் தமிழன். குமரி கண்டம், குமரி கண்டத்துல இருந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட இருந்த மக்கள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்பெல்லாம் வெளிநாட்டுல இருந்தவங்கலாம் காட்டு மிராண்டிங்களா சுத்திட்டு இருந்தாங்க. அப்பவே நம்ம இங்க நாடாண்டு சோழர்கள் இருந்தார்கள், பாண்டியர்கள் இருந்தார்கள், சேரர்கள் இருந்தார்கள். சேர சோழ பாண்டியன் ஃபுல்லா போயிட்டு உலகம் முழுக்க தன்னுடைய படையை நிர்வகிச்சிருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியாது. அவ்வளோ எங்க சென்னை அடுத்த மாமல்லபுரம் வெண்ணெய் உருட்டின கல்லுன்னு ஒன்று செதுக்கி வச்சிருக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரன் பீரங்கி வச்சு கூட இழுத்து பார்த்தான், யானையை வச்சு கூட இழுத்து பார்த்தான், இழுக்க முடியல அந்த கல். அப்போ அந்த டெக்னாலஜி என்ன, அவ்வளவு பெரிய ஒரு கல் இவ்வளோண்டு டெக்னாலஜியில் பிடிச்சிட்டு நிற்குதுனாக்கா அது என்ன ஒரு சிற்பியினுடைய திறமையா இருக்கும், அதை யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி வானிலையில வந்து 7 கோள்கள் இருக்கின்றன, இது இந்த மாதிரி வருது அந்த மாதிரின்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஸோ என்ன சொல்ல வரேன்னாக்கா, பழைய தமிழர்கள் கலாச்சாரத்துல மிகச்சிறந்து விளங்கியிருந்தார்கள். அவங்க என்னன்னாக்கா வானிலை சாஸ்திரத்துல ரொம்ப திறமையாக இருந்தாங்க. பல புத்தகங்கள் எழுதி வச்சிருந்தாங்க, ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சிருந்தாங்க. இந்த பல படையெடுப்புகள் வரும்போது அதெல்லாம் தலைமுறை தெரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக பல விஷயங்களை வெளிநாட்டுக்காரர்கள் சுரண்டி கொண்டு எடுத்துட்டு போயிட்டானுங்க. அவன் அங்க கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ணி அவன் பண்ண மாதிரி நம்ம தமிழ் ஓலைச்சுவடியில என்ன இருக்கோ அதை தான் அவன் படிச்சு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவன் கொண்டு அவன் கண்டுபிடிச்ச மாதிரி கண்டுபிடிச்சான கண்டி அவனுக்கா வேற எதுவும் புத்தி அவன் யூஸ் பண்ணி வேற எதுவும் கண்டுபிடிக்கல. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பல ஓலைச்சுவடிகள், பல வானவியல் சாத்திரங்கள், பல சாத்திரங்கள், பல நம்மளுடைய ஓலைச்சுவடிகளை பல படையெடுப்புகள்ல வந்தவங்க அழிச்சிட்டாங்க, கொளுத்திட்டாங்க, மண்ணுல போட்டு புதைச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய போயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி நடுவுல கொஞ்சம் பக்கம் காணும்ன்ற மாதிரி முதல்ல இருக்க கொஞ்சம் ஓலைச்சுவடியில இருக்க சில செய்யுள்களோ சில பாடல்கள் மறுபடியும் கடைசியில தான் இருக்கு. நடுவுல இன்பிட்வீன் என்ன ஆச்சு அப்படின்றது நிறைய போயிடுச்சு. அதனால தான் நம்மளுக்கு ஒரு கோரலேட் பண்ண முடியல, நம்ம சயின்ஸை ப்ரூவ் பண்ண முடியல. இதுதான் உண்மையை கண்டி நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய வானிலை சாஸ்திரம் வந்து உலகத்தில் இருக்கின்ற அனைத்து வானிலை சாஸ்திரங்களை விடவும் சிறந்தது. இதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா அப்பவே இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. இவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா கடவுளா பார்த்தாங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி. ஏன்னா ஒரு நம்மளை விட சுப்ரீமா ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொன்னாதான் ஜனங்க அதை வணங்குவாங்க அப்படின்னு சொல்லி, இது எல்லா மதத்துல இருக்கிறது, எல்லா நாடுகளையும் இருக்கிறது, இதுல வந்து எந்த தப்பும் கிடையாது. அதனால அவங்க என்ன சொன்னாங்க, பஞ்சபூதம்னு வச்சாங்க. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கடவுள் பேரை சொல்லி அவங்க கொண்டு வந்தாங்க. நீரை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க, நிலத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு ராஜாக்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க, நெருப்பை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, வாயு தான் காற்று, இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருந்தவங்க வானிலை சாஸ்திரத்துல சும்மாவா எழுதி வச்சிருப்பாங்க? ஸோ எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா துல்லியமா தான் எழுதி வச்சாங்களே கண்டி அவங்க வந்து எதுவும் மூட நம்பிக்கையில பண்ணலை. அதுக்கப்புறம் பின்னாடி வரவங்க, பின்னாடி வந்தவங்க என்ன பண்ணாங்க, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோன்றது ஃபர்ஸ்ட்டை படிச்சுட்டு லாஸ்ட்டை படிச்சுட்டு நடுவில் எங்கெங்க இல்லைன்னால இதை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தமிழனுடைய வாழ்விலும் அந்த தமிழன் செதுக்கி வைத்த சிலைகளில் இருந்து, அவன் வகுத்து வைத்த வானிலை சாத்திரத்தில் இருந்து பிற மொழியாளர்கள் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இது மூட நம்பிக்கை அல்ல, நம்ம ஒழுங்கா புரிஞ்சிக்கல அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அவங்க கரெக்டாக தான் எழுதி வச்சிருக்காங்க. நமக்கு பல ஆதாரங்கள் கிடைக்காத காரணத்தினால் அதை நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்றோம் கண்டி. We are the number one intelligent people all over the world. இதை மட்டும் ஜனங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்ன்றதை கூறி இந்த சந்திர கிரகணத்தை, ரெட் மூனை நம்ம எல்லாருமே பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்ன்றதை கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.